Hi students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் ஃபர்ஸ்ட் இயருக்கு கண்டெம்பரரி இந்தியா அண்ட் எஜுகேஷன், தற்கால இந்தியாவும் கல்வியும் எக்ஸாமினேஷன் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு வந்து என்ன எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா லேர்னிங் அண்ட் டீச்சிங், கற்றலும் கற்பித்தலும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம learning and teaching three years question paper plus டிஎன்டியோடைய model question paper, B Ed first இயரோட model question paper பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபுல் கோர்ஸ் பேப்பர் முடிஞ்சு, இது மூணாவது full course paper B Ed first இயரில். ஸோ கற்றலும் கற்பித்தலும் லேர்னிங் அண்ட் டீச்சிங் எக்ஸாமினேஷன் வந்து த்ரீ ஹவர்ஸு, மேக்ஸிமம் மார்க் வந்து செவன்ட்டி மார்க். செவன்ட்டி மார்க்கில் வந்து நீங்கள் முப்பது மார்க் வந்து எடுத்தால் பாஸு, சரிங்களா? முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் பாஸு. ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு question, B Ed degree two years examination May ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த கொஷின் பேப்பர் தான் இது, சரிங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுய கற்றலின் கொள்கைகளையும் நுட்பங்களையும் விவரிக்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா explain the principle and technique of self learning. Second question வந்து பாவ்லாவின் ஆக்கநிலை ஏற்ற கோட்பாட்டை விளக்குக, describe the classical conditioning of Pavlov. And third பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது, மாஸ்லோவின் சுய இயல்பாக்க கொள்கை விவரித்து அதன் பயன்களை விவரி. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு கோட்பாடு கற்பித்தல் அணுகுமுறையில் ஆசிரியரின் பங்கினை விவரி, elaborate the roles of teachers in pedagogical approaches construction, சரிங்களா? அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கற்போர் மைய கற்பித்தலானது எவ்வாறு கற்றலின் தரத்தை மேம்படுத்த உதவுகிறது? How can learner centre technique of teaching improve the qualities of learning? பள்ளிக்கு வெளியே கலைத்திட்ட முறையினை விரிவாக்கம் செய்வது பற்றி விவரிக்க. Give a detail the description of extension of curriculum learning approach out the school learning. Seventh question பார்த்தீங்கன்னா கற்றலின் அடைவு திறனை மேம்படுத்துவதில் ஆரோக்கியமான வகுப்பறை மேலாண்மை பங்கினை விவரி. இது பார்த்தீங்கன்னா discuss the role of healthy class room management and academic achievement. Eighth question, ஆசிரியர் தொழிலை மேம்பாடு அடைய செய்வதில் ஆசிரியர் திறன் வளர்ச்சி பயிற்சியின் பங்கு யாது? முன்மாதிரி ஆசிரியரின் பண்பு நலன்களை எடுத்துரைக்க. குருட்டு மனப்பாடம் செய்து கற்றல் புரிந்து கொள்ளல் கற்றல் இருந்து எங்கனம் வேறுபடுகிறது? இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதனால படிச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் ஃபர்ஸ்ட் இயரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர் இது, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு வேணா பார்க்கலாம். கற்றல் என்பதன் பொருள் மற்றும் வரையறை தருக. செகண்ட் கொஸ்டின், நடத்தை கோட்பாட்டின் பலம் மற்றும் வரம்புகளை அதன் அடிப்படை அனுமானங்களை வைத்து எழுதுக. அடுத்து தேர்டு கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட், புரூனரின் அறிவாற்றல் வளர்ச்சியினை விவரிக்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால பார்த்துக்கோங்க. Explain the modes of cognitive development given the Bruner, சரிங்களா?
அந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காக்னேயின் எட்டு கற்றல் படிநிலை கோட்பாடு. இந்த காக்னேயுடைய எண் படிநிலை கோட்பாடு எட்டு கோட்பாடு இருக்கும். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி நம்ம சேனலில் எப்படி எழுதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then fifth question வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். கற்போர் மைய கற்பித்தலின் கற்பிப்போர் மைய கற்பித்தலை தெளிவுபடுத்துக. அதாவது learner centre teaching centre curriculum அப்படின்னு சொல்லுவோம், டீச்சிங் சொல்லுவோம். ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் then இந்த சைடு பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கற்போருக்கு பலதரப்பட்ட கற்பித்தல் உத்திகள் அவசியம், நியாயப்படுத்துக. நிலையான எதிர்காலத்திற்கான கற்றல் கற்பித்தலை கவனத்துடன் மதிப்பிடுக. வகுப்பறை மேலாண்மையின் தனிப்பட்டவர்களுக்கு இடையே அணுகுமுறை தேவையினை ஆராய்க. பள்ளிக்கு வெளியே கற்றலின் நன்மைகளை கலந்துரைக்க. ஒரு தொழில்முறை ஆசிரியரின் பண்புகளை பட்டியலிடுக. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது, பிஎட் ஃபர்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த question paper learning and teaching. கற்றல் அடிப்படை கோட்பாடுகளை தெளிவுபடுத்துக. Elucidate basic principles of learning. கற்பித்தல் பற்றிய தத்துவ ஞானிகளின் ஏதேனும் பத்து கூற்றுகளை குறிப்பிடுக. Mention any ten statement philosophers of teaching. தாண்டேக்கின் மூ தாண்டேக்கின் முயன்றி தவறி கற்றல் விதிகளை விளக்குக. Explain the law of efforts proposed Thorndike. பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி நிலையினை விளக்குக. அவற்றின் கல்வி தாக்கத்தை விவரி. Enumerate the stages of cognitive development according to Piaget's. Explain that is educational implications. So அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தோம், மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு. காக்னேயின் படிநிலை கோட்பாடு, கற்றல் படிநிலை கோட்பாடு பற்றி குறிப்பு எழுதுக. Write a note of Gagne levels of learning. Sixth question, கற்போர் மைய கற்பித்தலின் பண்புகளை வரிசைப்படுத்துக. List out the characters of learner centre teaching. மாறுபட்ட இனத்தை சார்ந்தவர் வகுப்பறையில் எவ்வாறு கற்பிப்பாய்? வகுப்புக்கு வெளியே கற்றலுக்கான அணுகுமுறைகள் மற்றும் அவற்றின் நல்ல அம்சங்களை விளக்குக. Explain the approaches of learning outside the class room and advantages. ஆசிரியர் மாணவர் நல்லுறவு மற்றும் அதனை மேம்படுத்தும் வழிமுறைகளை குறித்து விளக்குக. Explain the teacher students relationship and suggest the ways of improving it. நிலையான எதிர்காலத்திற்கான கற்றல் கற்பித்தலை விவரிக்க. Describe the learning and teaching for the sustainable future. So இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்டியோடைய மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தோடைய மாடல் கொஸ்டின் பேப்பர். ஸோ இதில் என்னென்ன பார்த்துருக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செயலாற்றி கற்றல் கல்விகள் நுட்பங்களை விளக்குக. Describe the principle and techniques of active learning. ஆழமாக சிந்திக்கும் ஆசிரியரின் பண்புகளை குறிப்பிடுக.
Narrate the characters of reflective teacher. Bandura வழங்கிய சமூகம் சார்ந்த கற்றல் கோட்பாடை விவரிக்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பண்டூரா, காக்னே, ப்ரூனர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதே மாதிரி ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மாஸ்லோ வழங்கிய படிநிலை கோட்பாடுகளையும் கல்வியின் அதன் பயன்பாடுகளையும் விவரிக்க. இந்த பண்டூரா, மாஸ்லோ ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலின் அறிவு கட்டமைப்பு அணுகுமுறையின் கல்வியின் பயன்கள் குறித்து விவாதிக்க. சிக்ஸ்த் கொஸ்டின், கற்போர் மைய கற்பித்தல், ஆசிரியர் மைய கற்றல் இவற்றை ஒப்பிடுக. வெவ்வேறு திறன் மாணவர்களுக்கான வெவ்வேறு கற்பித்தல் யுக்திகளை விளக்குக. இந்த யுக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், நீங்கள் கப் கம்ப்ரஸ் பண்ணி நீட்டாக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணிக்கலாம். Explain the strategies of diverse teaching in diverse learners. பள்ளிக்கு உள்ளேவும் வெளியேவும் நிகழும் கற்றலின் சிறப்புகளை விளக்குக. Explain the merits and learning and the out of the school. கல்வி அடைவதில் ஆரோக்கியமான வகுப்பறை மேலாண்மையின் பங்களிப்பை ஆராய்க. Analyse the role of healthy classroom management in academic achievement. திறமையான ஆசிரியர்களுக்கு நற்பண்புகளை நுணுக்கமாக மதிப்பிடுக. Critically evaluate the qualities of an reflective teacher, effective teacher. சரிங்களா? இந்த கொஸ்டின்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த three years question paper plus அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர், மொத்தம் இந்த நாலு கொஸ்டின் பேப்பரோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காத டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு எந்தெந்த கொஸ்டின் வந்து எந்த யூனிட்ல வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணுங்க. சரிங்களா? அனலைஸ் பண்ணிட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்லோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காக்னேயோட எண் படிநிலை கோட்பாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டு நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி கோல்பர்க் கோல்பர்க்கில் பியாஜே பியாஜே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் செயலாற்றி கற்றல், ஆக்டிவ் பேஸ்டு லேர்னிங் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டேக், ஸ்கின்னர், இது ரெண்டு கொஸ்டின் ஒரு ரொம்ப முக்கியம். சரிங்களா? தாண்டேக், ஸ்கின்னர், அடுத்து வந்து பாவ்லாவ். இந்த மூணு தியரியிலேருந்து ஒரு தியரி வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? அகைன் ஒன் டைம் ரிப்பீட் பண்ணுறேன். தாண்டேக், பாவ்லாவ், ஸ்கின்னர். சரிங்களா? இந்த மூணு தியரி நல்லா படித்து எழுதி பாருங்க. இந்த தியரி வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த தியரியோடைய எஃபெக்ட்ஸ், கல்வியல் தாக்கங்கள் பற்றியும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காத டவுன்லோட் பண்ணி இதை படித்து வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ பேப்பர் ப்ரெசன்டேஷன் பார்க்கலாம். Thank you.